Hi guys, welcome back to Sarmila lifestyle channel. So நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெயில் காலத்தில் வர்ற வேர்க்கூரை வந்து எப்படி சரி பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வேர்க்கூறு பார்த்தீங்கன்னா வெயில் காலத்தில் எல்லாருமே சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான். ஸோ இதை எப்படி சரி பண்ணுறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை சரி பண்ணுறதுக்கு நமக்கு என்ன வேணும்னு பார்த்தீங்கன்னா வேப்பிலை தான் வேணும். வேப்பிலையில் நிறைய ஆன்டிபயோமெட்ரிக் இருக்குது. ஸோ இது வந்து சூப்பரான ஒரு எஃபெக்டிவான ஒரு பொருள்னு சொல்லலாம். மோஸ்ட்லி எல்லார் வீட்லேயுமே வேப்ப இலை இருக்கும். அதனால வேப்ப இலை எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாயை வச்சுட்டு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து எவ்வளோ தேவையோ அவ்வளோ தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு கொஞ்சோண்டு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த வேப்ப இலையை மட்டும் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ வேப்ப இலையை மட்டும் இது கூட ஆட் பண்ணி இதை வந்து நல்லா கொதிக்க விடணும். அந்த வேப்பிலையோட எசன்ஸ் ஃபுல்லாக இந்த தண்ணியில் இறங்கணும். அப்போ தான் எஃபெக்டிவாக இருக்கும். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இந்த வெயில் காலத்தில் வேர்க்கூர் வர்றது வந்து எல்லாருக்குமே கண்டிப்பாக வரும். இது எதனால் வருதுன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ இருந்தாலும் பார்த்தீங்கன்னா வெயிலில் ரொம்ப அலைஞ்சால் நமக்கு வேர்க்கூர் வரும். அதுக்கப்புறம் உங்கள் வீடு இருக்கிறத பொறுத்து வரும். ஏன்னா வீட்டில் வந்து ரொம்ப ஹீட்டாக, ரொம்ப வெயில் ரொம்ப ஹீட்டாக அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா வேர்க்கூர் வரும். ரொம்ப வெக்கையாக அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வேர்க்கூர் வரும். ஸோ அதை சரி செய்யறதுக்கு தான் நம்ம இந்த ரெமடி வந்து சொல்கிறோம். ஸோ இதை பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்க விடணும். நல்லா அந்த எசன்ஸ் வந்து இறங்கணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகிட்டு அந்த வேப்பிலையோட எசன்ஸ் ஃபுல்லாக இதுக்குள்ளே இறங்கிட்டு, ஸோ இந்த சமயத்தில் நம்ம வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஆற வைக்கணும். ஸோ ஏன்னா ரொம்ப கொதிக்க கொதிக்க இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் ஆற வச்சு இதை வந்து ஒரு ஃபில்டர் வச்சு நம்ம ஃபில்ட்ரு பண்ணி வடிகட்டி எடுத்துக்கலாம். அந்த வேப்பிலையோட சாறை மட்டும் நம்ம வந்து வடிகட்டி எடுத்துக்கிட்டோம். ஸோ இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இது வந்து நல்லா ஆறணும். நல்லா பச்சை தண்ணி மாதிரி ஆறிடணும். ஸோ குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுறீங்கன்னா நல்லா பச்சை தண்ணி மாதிரி ஆறிடணும். அப்போ தான் நமக்கு வந்து நல்லதாக. ஸோ அதனால் ஏன்னா சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து சூடு தாங்க மாட்டாங்க. அதனால் குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுறதா இருந்தீங்கன்னா பச்சை தண்ணியாக நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லை நாங்கள் பெரியவங்களுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா உங்களால் எவ்வளோ சூடு தாங்க முடியுமோ அவ்வளோ சூடு நீங்கள் வச்சுக்கலாம். நார்மல் சூடாகவே வச்சு நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு பஞ்சு எடுத்துக்கோங்க. காட்டன் பஞ்சு எடுத்து அதில் வந்து நல்லா டிப் பண்ணிக்கோங்க. டிப் பண்ணிவிட்டு நம்ம கையில் வந்து அப்படியே அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு வேக்கூர் எங்கெல்லாம் இருக்கோ ஸோ அங்கெல்லாம் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி லைட் லைட்டாக அப்ளை பண்ணிக்கோங்க. ஆனால் இதை அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் நீங்கள் வந்து அப்படியே வச்சுக்கணும். நீங்கள் இதை அப்ளை பண்ணிவிட்டு ஃபேன் காற்றுல போய் நின்றுங்க. ஸோ ஒரு மணி நேரம் உங்கள் கையில் இல்லாட்டி காலில் எங்கே வேக்கூர் இருக்கோ அங்கே. ஸோ ஒரு மணி நேரம் கண்டிப்பாக உங்கள் இதில் இருக்கணும்.
ஸோ அப்போ தான் 1 மணி நேரம் இருந்தால் தான் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஒரு சூப்பரான ரெமெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க தான் இருந்தீங்கன்னா கீழே ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். என்னை இன்னும் இன்ஸ்டாகிராம் ஐடியில் ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய் பாய். ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வீடியோவில் உங்களை பார்க்குறேன்.